வீட்டில் பூச்சிகள் இறந்து கிடந்தால், அதாவது பூச்சிகள் நம்ம வீட்டில் இறந்து கிடந்தால், என்னென்ன பூச்சிகள் இறந்திருந்தா நாம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சிறு பூச்சிகள் தானே, அது என்ன செய்யும், அந்த நாம குப்பையில தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நினைக்காம இந்த பூச்சிகள் இறந்தால் நாம கஷ்டப்படணும், அந்த தோஷங்களை உண்டுவிக்கும் அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்க போறோம். அது என்னென்ன பூச்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லி இறந்து கிடந்தால் அப்படியே விட்டு விடக்கூடாது. பல்லி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தெய்வ அனுகிரகம் நிறைந்த ஒரு பூச்சி வகை அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த பல்லி இறந்தா நம்ம என்ன செய்யணும்? கண்ணில் நம்ம பார்த்துட்டா நிறைய எறும்புகள் மொய்த்து கொண்டிருக்கும் அந்த பல்லி இறந்திருந்தா. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நாம கூட தெரியாம கதவு இடுக்குகள்ல இருந்து நசுங்கி இறந்திருந்தால் உடனடியாக மஞ்சத்தூள் அதுல சேர்க்கணும். அந்த பல்லியின் மீது மஞ்சள் தூளை தூவி விட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி விழுந்து வணங்கி உங்களுடைய குலதெய்வத்தை நினைக்க வேண்டும். ஏன்னா பல்லி அப்படின்னாலே குலதெய்வ அருள் அப்படின்னா, குலதெய்வ அருள் எங்கெல்லாம் நிரம்பி இருக்கின்றதோ அந்த வீட்டுல பல்லியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு உத்தரவு கூறுவது போல் இருக்கும். அது சில பேர் வீட்டுல கேட்காமல் இருக்கும். அப்போ உடனடியாக அவங்க குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வெள்ளியில் பல்லி வாங்கி உண்டியலில் சேர்த்து விட்டு வந்தால் பல்லியின் சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். வீட்டில் நெய் தீபம் விடாமல் ஏற்ற வேண்டும். அப்படின்னாலும் பல்லி சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். இப்படி இந்த பல்லி செத்திருந்தா இந்த மாதிரி செய்து கொள்ள வேண்டும். உடனடியாக அதை அப்படியே தூக்கி போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னும் இந்த மாதிரி என்ன இருந்தா அதாவது பூரான் இறந்திருந்தாலும் நாம மேற்படி சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான் செய்ய வேண்டும். பூரான் வந்து குலதெய்வ அருள் இருக்கா அப்படின்னு கேட்டா குலதெய்வ அருள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பூரான் வகைகள், பூரான் இறந்திருந்தாலும் இது மாதிரி செய்து கொள்ளலாம். பூரான் வந்தா அடிச்சிட்டோம் அப்படின்னாலும் அப்போ மஞ்சத்தூள் அது மேல தூவி நீங்க தூக்கி போடுறது ரொம்பவே நல்லது. இந்த இரண்டு வகை பூச்சிகள் அடிக்கடி வீட்டுல வந்து இறந்திருந்தா, இல்லது இவ்வளவு நாள் நாங்க செய்ய தவறிட்டோமே அப்படின்னா இனிமேல் வந்தா இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம். வேக வேகமாக ஊர்ந்து செல்லும் கருப்பு எறும்பு வகைகள், அதாவது சின்ன கருப்பு எறும்பு, கட்டெறும்பு வேறு, சின்ன கருப்பு எறும்பு அது ரொம்ப ரொம்ப வேகமா செல்லக்கூடிய ஒரு எறும்பு வகை. அது வந்து விநாயகர் எறும்பு, பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த எறும்புகளையும் நாம் அடிக்கக்கூடாது. அது வந்து ஊர்ந்து செல்லும், அது கடிக்காது. அதனால அந்த எறும்புகளையும் அடிக்கக்கூடாது. அப்படி இறந்திருப்பதை நீங்கள் கூட்டமாக இறந்திருப்பதை நீங்கள் பார்த்தாலும் இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். கரப்பான் பூச்சி, கரப்பான் பூச்சி இறந்தாலும் இந்த மாதிரி செய்து கொள்ள வேண்டும். கரப்பான் பூச்சியையும் நாம அடிக்கக்கூடாது. அது நிறைய இருந்தால் நாம மருந்துகள் வைத்து கொள்ளும் பழக்கம் இருக்கும். அப்படி தொந்தரவு செய்தால், நீங்கள் அப்படி செய்தால் கூட அதன் இறப்பை நீங்கள் இப்படித்தான் செய்து கொள்ள வேண்டும்.
இதெல்லாம் இப்போ நாம சொன்னது வீட்டில் இருக்கும் பூச்சிகள். மற்றபடி தேள், பாம்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டுக்குள் அவ்வளவு எளிதாக வராது. அப்படி வந்தாலும் பாம்பையும் கண்டிப்பாக அப்படிதான் செய்து கொள்ள வேண்டும். பாம்பை அடிக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் நாம வீட்டில் அடிக்கடி இப்போ நம்ம மேற்படி சொன்ன அந்த 3 பூச்சி வகைகள் இப்படி செய்து கொண்டால் இவ்வாறு நாம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம பார்த்தோம். வேறு என்னென்ன பூச்சிகள் வீட்டுக்கு வந்தால் அதாவது இப்படி நாம செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு நாம நம்புறோம். பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். Thank you.